வேலுநாச்சியார் விருது வழங்கி அருமையானதொரு வாழ்த்துரை வழங்கிய மாண்புமிகு நீதியரசர் அவர்களை பணிந்து வணங்கி போற்றுகின்றோம். அடுத்து வீரமங்கை வேலுநாச்சியார் விருது பெற்ற ஓய்வு பெற்ற காவல்துறை கூடுதல் இயக்குனர் வே. வனிதா IPS அவர்கள் ஏற்புரையாற்ற இருக்கிறார். இவர் கணிதத்தில் இளங்கலை அறிவியல் பட்டம் பெற்றவர். பிறகு மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியலில் பொறியியல் பட்டம் பெற்றவர். தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். 1991இல் காவல்துறை துணை கண்காணிப்பாளராக பொறுப்பேற்ற முதல் பெண்மணி என்கிற பெருமை இவரை சேரும். பின்பு திருச்சியில் துணை ஆணையராக பணியாற்றியுள்ளார். பின்னர் காவல் கண்காணிப்பாளராக பதவி உயர்வு பெற்று சென்னை காவலர் பயிற்சி கல்லூரியில் முதல்வராக பொறுப்பேற்றார். பின்னர் பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றினார். பின்னர் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்று அம்மா அவர்களின் சிறப்பான பணியினை பாராட்டி இருமுறை குடியரசுத் தலைவர் பதக்கம் மற்றும் காவல்துறை மாநில பதக்கம் அளிக்கப்பெற்று சிறப்பிக்க பெற்றார். இத்தகைய பெருமைக்குரிய அம்மா வே. வனிதா IPS அவர்களை ஏற்புரையாற்ற வருக என்று கனிவுடன் அழைக்கின்றோம்.
இந்த இனிய மாலை பொழுதில் ஒரு பொருள் பொதிந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் காவிய புலவர் புதுகை வெற்றிவேலன் அவர்களே, மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் கையால் இன்று நான் பரிசு பெற்றது, வாழ்த்து பெற்றது என்னுடைய வாழ்வில் ஒரு முக்கியமான தருணம். அதை அந்த அவர் கையால பெற்றது. நக்கீரன் என்ற பெயரோடு இருக்காங்க. நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றம் என்று சொன்ன பேரு. நான் மதுரையில் இருந்து வந்திருக்கிறேன். அப்ப நாம பேசும்போது எனக்கு அது ஒரு ஏதோ ஒரு இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் நம்பிக்கை இருந்தா உங்களுக்கு தெரியும். நீங்க இயேசு காவியம்லாம் படிச்சீங்கன்னா தெரியும், இயேசு பிறக்க போறாரு அப்படின்னா நிமித்தங்கள் தோன்றும் வானத்துல. அது மாதிரி ஏதோ ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுல பட்டது இன்னைக்கு மாண்புமிகு நீதியரசர்கிட்ட வாங்கும்போது. ஆமா, இது நான் உண்மையிலேயே என்னுடைய மனங்கனிந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன் ஐயா. அடுத்தது அப்புறம் எனக்கு பேசும்போது வெற்றிவேலன் சார் சொன்னாங்க, 3 பேர் இதை பற்றி திறனாய்வு செய்ய போறாங்க, அதனால நீங்க வந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு நானும் மாண்புமிகு நீதியரசர் மாதிரி ஒரு இலக்கிய பேச்சாளரோ இலக்கிய திறனாய்வாளரோ அப்படிலாம் கிடையாது. ஏதோ அந்த தமிழை கொஞ்சம் எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடுவேன் நான். ஏதாவது காவல்துறையிலேருந்து இப்போதான் ஒரு 100 நாள் ஆக போகுது நான் பணி ஓய்வு பெற்று. அதுக்குள்ள வந்து இப்போ இந்த கூட்டத்தோடு எனக்கு வந்து ரொம்ப தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்தது அருமை என்னன்னு அவர் இதய ராமானுஜம் அவர்கள். அந்த இலக்கிய கூட்டத்தோடு வர்றது வந்து ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதனால உங்களையெல்லாம் பார்க்க கிடைத்த இந்த வாய்ப்பு, இந்த சிறு குழந்தைகள் நாட்டியம் ஆடுவது, திருக்குறளை ஒப்பிப்பது, ஒரு ஆட்டோ ஓட்டுநர் திருக்குறளை பேசுவது என்று சொல்லும்போது இன்னைக்கு சென்னையில முக்கியமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு அல்லது ஒரு எதிர்காலத்துக்கு நம்பிக்கை தரக்கூடிய நிகழ்வு அப்படின்னா இது ஒன்றாகத்தான் இருக்க முடியும். இத்தனை ஒரு நல்ல நிகழ்விற்கு என்னையும் அழைத்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறி என்னுடைய உரையை தொடர்கிறேன். ஏற்புரை என்று சொல்வது ஒரு விருதுக்கு நாம் தகுதியானவரா என்பது பற்றி நமக்கே பல கேள்விகள் உள்ள இருக்கும். ஆனா ஒரு விஷயம் எனக்கு வாங்கலாம். ஏன்னா நான் முதல் முதலில் காவல் கண்காணிப்பாளராக தேர்வு பெற்று போய் பணிபுரிந்த இடம் சிவகங்கை, பயிற்சி பெற்ற இடம் சிவகங்கை. முதல் முதலில் காலடி எடுத்து வைத்த மாளிகை வேலுநாச்சியார் மாளிகை. முதல் முதலில் துணை கண்காணிப்பாளராக பணிபுரிந்தது சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர். பிறகுதான் நான் திருப்பரங்குன்றம் வந்தேன். அதனால நான் வாங்கிக்கலாம். பிறந்தது ராமநாதபுரம். வேலுநாச்சியாரை பற்றி பேசும்போது princess of Ramanathapuram, queen of சிவகங்காமாங்க. அதனால எங்க ஊர் இளவரசி சிவகங்கை மாவட்டத்தில் ராணியாகி சாதனை புரித்த காரணத்தினால் அது ஒரு காரணம் நான் இந்த விருதை பெற்றுக்கொள்ள நான் வந்து தயங்காமல் ஏற்றுக்கொண்டதுக்கு. மூன்றாவதாக இவங்கெல்லாம் பேசும்போது சொன்னாங்க, வேலுநாச்சியார் வந்து உடன்கட்டை ஏறாதது இன்னைக்கு நம்ம சாதாரணமாக ஒரு நிமிஷத்துல பேசிட்டு போயிட்டோம். பகை முடிப்பதற்காக வந்து தன்னுடைய கணவனை ஒருத்தர் கொன்னவுன்னா அவங்க போய் பகை முடிக்க போனதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. மூன்றாவதாக நான் அதை ஏத்துக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்த வாள். இது எங்களுக்கும் தெரியும், வாள் வீச தெரியும், துப்பாக்கி சுட தெரியும். அந்த போர் பயிற்சிகள் எல்லாம் காவல் பயிற்சி கல்லூரியில பயிற்சி வந்ததுனால இது சாதாரண ஒரு பெண்மணி அல்ல வேலுநாச்சியார். நீங்க வீரமங்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட நிறுத்திடவே முடியாது. அவங்க பட்ட தனிப்பட்ட முறையில் இருந்த கஷ்டங்கள்லாம் கூட நிறைய இடங்கள்ல அது எழுதப்படலை. ஒரு கவிதை யாரால் எழுதப்படும் என்று சொன்னார் அவரு. நமக்கு முதல்ல இளமையியல் பற்றி பேசியவர் மகாசுந்தரம். ஆமா, மகாசுந்தர் பேசும்போது என்னங்க சுத்த தன்யாசியில பாடுறாரு, தமிழ் ஆரம்பிக்கிறாரு. அது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தின் மீது எனக்கு கொஞ்சம் பொறாமை வந்துருச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம ராமநாதபுரம் சிவகங்கை தெரிஞ்சாலும் மதுரை தெரிஞ்சாலும் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்காரங்கெல்லாம் அவங்க சோழ நாட்டுக்காரங்க, நாங்க பாண்டிய நாட்டுக்காரங்க, மாண்புமிகு நீதியரசர் தொண்டை மண்டலத்துக்காரன்னு சொன்னாங்க. பல பல நாடுகள்ல இருந்து இங்க வந்து சேர்ந்திருக்கோம். இப்படி தமிழ் விளையாடுகிறது புதுக்கோட்டையில. அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பேராசிரியர் மூப்பா பேசும்போது உண்மையிலே நான் வந்து ஒரு அருமையான குரல் வளத்தோட பேசுறாங்க. இவங்கெல்லாம் பேசும்போது பேச்சுக்கலைக்கு என்ன முக்கியம்னு கேட்டீங்கன்னா குரல், அந்த எழுத்துக்களின் உச்சரிப்பு. அவங்கெல்லாம் முனைவர்கள், அவர்களை நான் பாராட்டணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் அப்படியே கட்டி போட்டாங்க.
உங்க எல்லாரையும் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது நான் பார்த்தேன், நம்ம மாண்புமிகு நீதியரசர் படபடன்னு புஸ்தகத்தை எடுத்து படிச்சாங்க, நோட்ஸ் எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஏன்னா கற்றறிந்தோர் சபையில் பேசுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பை எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்க. நான் ஏதோ போலீஸ்ல இருந்ததுனால கூட்டு தைரியத்துல குறிப்பே எல்லாம் வந்து நிக்கிறேன், அது விஷயம். பட் இருந்தாலும் அதுதான், இதுதான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவதில் உள்ள முக்கியமான விஷயம். இளமையியலை பத்தி சொல்லும்போது வேலுநாச்சியார் பத்தி எனக்கு மிக நெருங்கிய தகவல்கள்லாம் தெரியும். நான் அவங்கள ரொம்ப க்ளோஸா ஃபாலோ பண்ணுவேன். அவங்க காவிய நாயகியாக இருக்கக்கூடிய புத்தகத்தை எனக்கு ஏற்கனவே அவர் ராமமூர்த்தி கொடுத்துருக்காரு, நம்ம புதுகை வெற்றிவேலன் ஐயா கொடுத்துருக்காங்க. நாங்கள் மதுரையில் ஒரு தமிழ்ச்சங்கத்தில் பேசும்போது மாண்புமிகு நீதியரசர் அவர் சுரேஷ்குமார் அவர்கள் வந்து இதில் வந்து ஒரு அருமையான ஒரு தமிழ் உரை ஆற்றியிருக்காங்க. வேலுநாச்சி என்பவள் வந்து எங்கள் மாவட்டத்தின் ஒரு அடையாளம், இந்திய நாட்டின் ஒரு அடையாளம். கேல் இந்தியா வரும்போது இந்த வருஷம் கேல் இந்தியா இங்கே நடக்கும்போது அந்த எம்ப்ளம், அந்த லோகோ வந்து வேலுநாச்சியாரை தான் கொடுத்தாங்க. அது ஏன்னா எல்லாருக்கும் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எல்லாருக்கும் நம்ம வேலுநாச்சியாருடைய அந்த லோகோ வந்து போயிருக்கு, ஸ்டாம்ப் போட்டிருக்காங்க. எல்லாம் போட்டாலும் எத்தனை பேருக்கு அவர் எத்தனை வயதில், ஒரு விஷயம் தான் எனக்கு வேலுநாச்சியாரை பற்றி தெரியாது. அதை மாப்பா அவர்கள் மிக அழகா சொன்னாங்க. அவங்கள வந்து ஒரு காதல் நிரம்பிய பெண்ணாக, கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணாக, முதலிரவுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்ட பெண்ணாக, கண்ணோடு கண்ணிமை நோக்கின் வாய்ச்சொற்கள் எந்த பயனும் இல்லாத ஒரு பெண்ணாக, ஒரு இறையர்களை வேண்டி நிற்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பெண்ணாக மட்டும்தான் எனக்கு தெரியாது. அவர் நம்ம சார் வந்து முத்துவேல் சார் சொன்ன அந்த பகுதி மட்டும்தான் வேலுநாச்சியாரோட தொடர்புடையது. போர்க்களவியல் மட்டும்தான் நமக்கு வேலுநாச்சியார் என்று சொன்னவுடன் நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். வீரம், பெண்மைக்கு வீரம் என்பது ஒரு ஆடட் ஒரு இதுதானே. அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் புரிந்தாங்க வேலுநாச்சியார், போனாங்க ஜான்சி ராணிக்கு முந்தைய காலகட்டத்திலே போனாங்க. அதுல ஒரு நல்ல அருமையான குறிப்பு இருக்கு. ஜான்சி ராணி தன்னுடைய வாரிசுக்காக வந்து அந்த வாரிசு இதை காப்பாத்துறதுக்காக அவங்க போனாங்க, குழந்தைய தூக்கிட்டு போனாங்க. அந்த போரில் அவர்கள் தோல்வியுற்றார்கள். நம்ம ராணி வீரநாச்சியார் வேலுநாச்சியார் மட்டும்தான் வெள்ளையர்களை எதிர்த்து முதன் முதலில் போர் புரிந்த முதல் ராணி, வெற்றி பெற்ற ராணி, வெற்றி பெற்று அரசாங்கத்தை நடத்திய ராணி. கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஒரு முடிசூடி ஒரு ராணியாக இருந்து அவர் தன்னுடைய 66வது வயதில் வந்து அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. 50 வயதில் தான் அவர் வந்து ராணியாக முடிசூட்டப்பட்டிருக்கிறார். இதை நீங்க முக்கியமாக கவனிக்கணும். பெண்கள்லாம் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, 30 வயசுல கொஞ்சம் வேகமா இருப்போம், 20 வயசுல வேகமா இருப்போம், 50 வயசு வரும்போது போதும் இனி என்ன அடுத்து பேரம்பேத்தி எடுத்து அப்படி போயிடுவோம். 50 வயதில் தான் அவர் தன்னை ராணியாக முடிசூட்டி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆண்டிருக்கிறார்.
ஒரு படை திரட்டுவதற்காக போய் பல மொழிகளை கற்றிருக்கிறார். அவர் ஹைதர் அலிட்ட போய் அவர் பேசின உருது வந்து அந்த வேலுநாச்சியார் நாடகம் வந்து ஆல்ரெடி ஒரு ட்ரூப் வந்து போட்டாங்க சார், ரொம்ப அருமையா. அதுக்காக வந்திருந்த அந்த ராணியாக நடித்த பெண் வந்து அந்த உருது மொழியில பேசி, எல்லாம் ஆங்கிலத்தில் பேசி, பிரெஞ்சில் பேசி, அப்படி ஒரு அருமையான ஒரு நாடகம் நான் பார்த்தேன். நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து அது பார்த்தாங்க. அந்த ஒரு நாடகம் இங்கே நம்ம கலைவாணர் அரங்கத்தில் நடந்தது. பார்த்து வெளியில வரும்போது நாமெல்லாம் பெண்ணாக பிறந்ததற்காக பெருமைப்பட வேண்டும். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் என்பாங்க. அது மாதிரி அந்த தவத்தை செய்த ஒரு ராணி. ரெண்டாவது, எனக்கு நான் ஊர் ராமநாதபுரமா, ராமலிங்க விலாசம் அடிக்கடி பார்க்கிற இடம், கௌரி விலாசம் அடிக்கடி பார்க்கிற இடம். அப்படியே நீங்க எல்லாம் பேசும்போது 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 எப்படி இவ்வளவு அழகா இந்த தமிழ்ல ஒரு ஓவியத்தை தீட்டிட்டு போயிட்டாங்கன்னு தெரியல. இளமை காலத்தை இவர் சொல்றாரு. அவர் நம்ம இவர் நம்ம சுந்தர், அவருக்கு மகா சுந்தர்னு எப்படி பேர் வச்சுன்னு தெரியல. உண்மையிலே அது அந்த பட்டத்துக்கு பொருத்தமா இருக்காரு. வெறும் சுந்தர் இல்ல, அவர் மகா சுந்தர். அவர் ஆரம்பிக்கும் போது நான் பார்த்தேன், அப்படியே அவருக்கு கொட்டுது தமிழ் வந்து கொட்டுது. முனைவர்களுக்கு, தமிழ் முனைவர்களுக்கு பேச சொல்லித்தர வேண்டியதில்லை. ஆனா அந்த ஈடுபாட்டோடு அவர் பேசும்போது ஒரு நிமிஷம் அப்படியே இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு தமிழ் கேட்டோம் அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை தூக்கி சாப்பிட்டாங்க நம்ம மூப்பா சார். வந்து பேசும்போதே திடீர்னு அவர் நொண்டி சிந்துங்கிறாரு, காவடி சிந்துங்கிறாரு, தன்னானே தன்னானேங்கிறாரு, தமிழ் பாடுறாரு. அதுவும் ஒரு இல்லறவியல் அப்படிங்கிறது வந்து இந்த படுக்கையறை காட்சியை பற்றி இளங்கோவடிகள் சொன்னதாக பேசிட்டு இருந்தீங்க. பாரதிதாசனும் ஒரு படுக்கையறை காட்சி காமிப்பாரு எங்க குடும்ப விளக்குல. நான் எல்லா மேடைகள்லையும் நான் சொல்லுவேன், குடும்ப விளக்கு தங்கத்துக்கு ஒரு படுக்கையறை காட்சி காமிப்பாரு. எப்படின்னா, இரவெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்த உடனே அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு ஹஸ்பண்டோட பேசும்போது, இன்று பொது நலத்துக்கு என்ன செய்தோம் என்று கணவனோடு பேசக்கூடிய ஒரு உயர்ந்த நோக்கில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, பொதுநலம் பற்றி சிந்திக்கக்கூடியவள் பெண் என்பதை அதனால் தான் அவர் புரட்சி கவிஞர், அவர் அதை காட்டியிருப்பார். காதலையும் முதியோர் காதலாக கடைசி வரைக்கும் காட்டுவார். 15 வயசுல 16 வயசுல டூயட் பாடுறது மட்டும் அவர் காட்ட மாட்டாரு, முதியோர் காதலாக காட்டுவார். இங்க பாருங்க, திருக்குறளை பத்தி பேசும்போது நாங்களெல்லாம் மதுரையில படிக்கும் போது எங்களுக்கு அங்கே அடிக்கடி அந்த போட்டிகள் நடக்கும். சின்ன வயசுல 7ஆம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் 1330 குறளையும் மனப்பாடம் பண்ணி இதுல இருந்து அடி இந்த அடி கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவுக்கு கற்றிருந்தோம். இப்ப வயதான காரணத்தினால் மறதி ஏற்படுகிறது. நான் உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லுவேன், திருக்குறளை பத்தி பேசணும் அப்படின்னா நமக்கு தெரியாத திருக்குறளா அப்படின்னு மைண்ட்ல இருக்கு. ஆனா அந்த அதிகாரத்தை திருப்பும் போது மறுபடியும் ஒரு தடவை படிக்க வேண்டியிருக்கு, மறுபடியும் ஒரு தடவை. ஏன்னா அத்தனை கவலைகள், அத்தனை பிரச்சனைகள், அத்தனை வாழ்வியல் அந்த சங்கடங்கள்லாம் இருக்கும்போது நமக்கு நம்ம எரியாமல் நம்முடைய மனப்பாட சக்தி கொஞ்சம் பின்னுக்கு போகுதோ. ஏன்னா மனப்பாட போட்டிகள்ல பரிசு வாங்குறது வந்து சிறு வயது முதலே எனக்கு பழக்கம். திருக்குறள் நங்கை என்ற பட்டம் கூட வாங்கினேன் நான் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் நடத்துகிற விஷயத்துல மதுரையில் எங்கள் பள்ளி. அதை நான் கேட்டேன் இந்த டான்ஸ் டீச்சர்கிட்ட, உனக்கு தமிழ் தென்றல்னு பேர் இருந்தால் நீ மதுரையோட தொடர்பு இருக்கணுமே. ஆமாம், நான் மதுரை தான். நாங்கள் எந்த பள்ளின்னா என் பள்ளி தான்.
ஏன்னா நாங்க வந்து அங்க வந்து நான் எல்லா ஸ்கூல்ல இருக்கிற எல்லா காம்படிஷனுக்கு போயிட்டு வந்துட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருந்தது. நீதியரசர் சொன்ன மாதிரி ஐயோ நமக்கு இப்ப எல்லா குறளையும் அப்போ வந்து நம்ம அந்த இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லுவோம், காமத்துப்பால்னு சொல்ல மாட்டோம் சின்ன வயசுல. இன்பத்துப்பாலில் இருக்கிற குறள்களை கூட நம்ம அவ்வளவு மனப்பாடம் பண்ணி முதல் திருக்குறள் இது, கடை 1330வது இது, இந்த அதிகாரம் இந்த இதுன்னு சொல்லும்போது அந்த பாடல்கள் வேணா நம்மளால உடனடியாக சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஆனா அது எப்படி போயிரும்னா அது உலக பொதுமறை திருக்குறள். நம்ம மனசுக்குள்ள ஒரு தடவை படிச்சிட்டீங்கன்னா அது கடைசி வரைக்கும் நம்மள அங்கங்க அங்கங்க தட்டி வெட்டி கொட்டி கொண்டு போயிடும். நீங்க அர்த்தசாஸ்திரத்தை எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு ஆட்சியை நடத்துவதற்கு முக்கியமான புத்தகமாக கொள்கிறீர்களோ, உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறளில் இல்லாததே இல்லை. ஏதாவது ஒரு மீட்டிங் போனோம்னா அந்த அதிகாரத்தை திருப்பி பார்த்தீங்கன்னா போதும். பாருங்க, ஆட்டோ ஓட்டுவதற்கு அது தேவையாக இருக்கிறது, ஆட்டோ ஓட்டுநருக்கு அது தேவையாக இருக்கிறது, வேற யாருக்கு உங்களுக்கு அது தேவை? எல்லா விஷயத்திலையுமே கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவைனா நமக்கு எல்லா செல்வத்திலும் பெரியது எதுனா கல்வி. நீங்க நம்ம அநீதியரசர் சொன்னாங்க, நான் வந்து இலக்கிய பேச்சாளர் இல்லைன்னு. பாரதியார் பேசுவாராம், திருக்குறள் பேசுவாராம், மோட்டிவேஷன் பேசுவாராம். இதுக்கு மேல என்னங்க இலக்கியம் இருக்கு? நீங்க வந்து பாரதியை பேசிவிட்டால் அவ்வளவுதாங்க, அதுக்கு மேல என்ன இருக்கு? பாரதி தான் நமக்கெல்லாம் தெரிஞ்ச தமிழுக்கும் நமக்குமான சமீப கால தொடர்பு அப்படின்னா பாரதியார் தான். அவர் சொன்னதுனாலதான் மோதி மிதித்து விடு பாப்பான்னா நான் வந்து சரி போய் போலீஸுக்கு போலான்னு நினைச்சது. பாரதியார் சொல்லாதது எதுவுமே இல்லை. காதலிக்க கற்றுக் கொடுத்தவன் பாரதி, ஆதலினால் காதல் செய்வார்னு சொன்னது பாரதி. பாரதி சொல்லாத ஆன்மீகம் இல்லாது, பாரதி சொல்லாத வாழ்க்கை நெறிகள் கிடையாது. 39 வயதுக்குள்ள ஒரு கவிஞன் என்னென்னலாம் செஞ்சுட்டு போக முடியுமோ சென்று போன பாரதியை பேச தெரிந்த நீதியரசர் அவையடக்கத்தின் காரணமாக எனக்கு இலக்கிய பேச்சு வராதுன்றாரு. ஒரு பாரதி பாட்டு போதும் ஒரு தேசபக்தியை பத்தி பேசுறதுக்கோ. தமிழ்தாய் வாழ்த்து தமிழ்தாய் வாழ்த்துன்னு எல்லாரும் சொல்லிட்டே இருந்தீங்க, ஏதாவது வந்துருவீங்கன்னு நினைச்சேன். நான் தமிழ்தாய் வாழ்த்து இன்னைக்கு படாத பாடு பட்டுட்டு இருக்கு. ஒரு அருமையான தமிழ்தாய் வாழ்த்தை வந்து நீங்க சார் வந்து சொன்னீங்க, அது ரொம்ப நல்ல அருமையான முத்துவேல் சார் சொன்ன தமிழ்தாய் வாழ்த்து. அவர் நாவலர் சோமசுந்தர பாரதியாருடைய பாட்டு வந்து அது வந்து அதுல ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, இந்த துமிகள்னு சொன்னீங்க, கம்பர் காவியத்துல வர மாதிரி பயன்படுத்தி இருக்காரு. அதுல அதை போது கவிதையில பயன்படுத்தி நான் கேட்டதில்லை. இன்னைக்கு நீங்க சொல்லும் போதுதான் பார்த்தேன் அந்த துமிகள்ங்கிற வார்த்தையை வந்து அதுல வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நான் ஒன்னே ஒண்ணு யோசிச்சேன், நம்ம படிச்ச காலேஜ்லலாம் மூப்பா சாரோ இந்த இவர் மகாசுந்தரமோ இவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபசர்ஸா இல்லாம போயிருக்காங்களே. ஏன்னா இந்த தமிழை இன்னும் கூட நம்ம வந்து ரசித்து ருசித்து அதிலேயே மூழ்கி திளைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அப்படியான ஆசிரியர்கள் நிறைய கல்லூரிகளில் இல்லை. மார்க் வாங்க தான் சொல்லித்தராங்க. நான் படிச்சது வேற கணிதம், ஸ்பெஷல் மேத்ஸ், அப்புறம் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங். அதனால என்ன பண்ணேன்னா தொல்காப்பியம் தெரிய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக MA Tamil இலக்கியத்தை SP ஆனதுக்கு அப்புறம் படிச்சேன்.
ஏன்னா இது வந்து அப்போ இறையன்பு சார் ஒரு தடவை சொன்னாங்க, நீ தமிழ் படிக்கிறதுனா படி, ஏன்னா நல்ல மார்க் வாங்குன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வேலை பார்த்துக்கிட்டே எஸ்பி வேலை பார்த்துக்கிட்டே நான் வந்து 76 மார்க்கும் என்னமோ எடுத்தேன் தமிழ் இலக்கியத்தில். எங்கள் அப்பா வந்து ஐயோ தமிழ் ஈஸின்னு நினச்சிடாத, அதில் ஃபெயில் ஆயிருவேன் அப்படின்னாங்க. கணக்கு படித்ததுனால எல்லா நூற்பாக்களும் அந்த எல்லா தேற்றம் அங்கே தேற்றம் படிக்கிற மாதிரி இங்கே வந்து படித்து எழுதுறதுக்கு கணிதத்தை கடினமாக நினச்சிட்டு இந்த தொல்காப்பியத்தில் நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க. இவங்ககிட்டலாம் மார்க் வாங்க முடியுமாங்க? ஆனால் அதில் வாங்கி வந்ததுனால எனக்கு என்ன தோணுன்னா ஒரே ஒரு விஷயம் தெரியும், நிறைய படிக்கிறதுனால என்ன தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு தோணும். உண்மையிலேயே நம்ம எதுவுமே தெரியாது. பொதுவாக மேடைகளில் பேசும்போது உங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதுன்னு நினச்சாதான் பேச முடியுங்கிறது ஒரு மேடையில் பேசக்கூடிய ஒரு நியதி. ஆனால் எதையாவது படிக்க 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 என்ன தோணுன்னா நம்ம இன்னும் எதுக்குமே ஃபிட் இல்லை, நமக்கு தெரியாதது நிறைய இருக்குது, கற்றது கையளவு, அந்த ஒரு தன்னை அறியாத ஒரு பண்பு, தன்னை அறியாத ஒரு நம்ம என்ன சொல்றது அடக்கமான ஒரு தன்மை, ஐயோ பணிவு என்று சொல்வோமே, அதெல்லாம் வரும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நீங்க பார்த்துருப்பீங்க, ஒன்றும் இல்லாமே நிறைய பந்தா பண்ணுவாங்க, ஒன்றும் இருக்காது. ஒரு சாதாரண ஒரு கேஸா இருக்கும், ஒரு பெரிய கூட்டமா இருக்கும். தனி ஒரு பெண்ணாக போய் நான் நிறைய இடங்கள் லாண்ட் ஆர்டர் வந்து நான் பார்த்துருக்கேன். என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா என்ன செஞ்சிருக்கீங்க சாதனைன்னு கேட்டால் சத்தியமா சொல்றேன் எனக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியாது. நான் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்த்தேன், எனக்கு அங்கே சாதனை என்ன பண்ணிட்டு வந்தேன்னு தெரியாது. ஒரு முறை திலகவதி அம்மையார் என்கிட்ட கேட்டாங்க, என்ன அவ்வளோ திமிரா இருக்கா, நீ என்ன செஞ்ச சாதனையெல்லாம் சொல்லுனாங்க. ஒண்ணுமே இல்லையே மேடம், ருட்டீன் வேலை தானே அது, லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்கிறது நம்ம வேலை தானே, for which we are paid, அதில் என்ன இருக்குது பெருசா? ஓய்வு பெற்ற பிறகு உங்களுக்கு என்ன கிரீடம் இறங்கிருச்சா? நாங்கள் இல்லை, முதல்ல ஏறி இருந்தா தானே இப்போ இறங்குறதுக்கு. அது ஒரு பதவி, அது போனதுக்கு அப்புறம் நம்ம என்றைக்குமே எனக்கு இந்த மாதிரியான இலக்கிய கூட்டங்கள், நண்பர்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், வழக்கறிஞர்கள், நீதியரசர், நிறைய பேரோட நான் பழகியிருக்கேன். ஒவ்வொருத்தட்ட வரும்போதும் இல்லை இன்னும் நான் மேலே போகணும், இன்னும் நான் படிக்கணும், இன்னும் நான் படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான் வந்து கொண்டிருக்கிறதே தவிர, இவர் புதுகை வெற்றிவேலன் சார் நினைச்சேன், இவர் என்ன வேலை பார்த்துருப்பாரு அந்த ஹவுசிங் போர்டில் நினைச்சேன். இவரால் வந்து ஃபைல் எழுதியிருக்க முடியாது. உண்மையை சொல்றேன், நான் அவரை காலவாரி விட தான் கேட்குறேன். ஏன்னா நான்லாம் காலேஜ் படிக்கும்போது மேத்ஸ் கொஞ்சம் பிடிக்கல, இன்டெகிரல் கால்குலஸ்ன்னு போட்டாங்கன்னா ஒரு நோட் எடுத்து ஜன்னல் வழியாக பார்த்து நானும் கொஞ்சம் புது கவிதைகள் எழுதுவேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் மரபு கவிதைகள் எழுதுவேன். அப்போ வந்து இந்த வெண்பா ஆசிரியர் பாலம் யாப்பிலக்கணம் படிக்கிற காலத்தில் நிறைய எழுதுவேன். அப்படியே யோசிச்சு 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 எழுதிட்டே இருப்பேன். பாதி நேரம் ட்ரீம் வேர்ல்டில் தான் இருப்பேன் ஜன்னலில். அப்படி கொஞ்சம் தமிழ் தெரிந்த அந்த கரையை தொட்டு பார்த்த நமக்கே அப்படி இருக்குன்னா, இத்தனை பெரிய கவி ஆற்றலை வைத்துக்கொண்டு இவர் எப்படி என்ன வேலை ஹவுசிங் போர்டில் பார்த்துருப்பாரு, அதுவும் பணத்தோட விளையாடி இருக்காரு, ரெவன்யூ ஆஃபீஸராக இருந்திருக்காரு. அதனால நீதியரசர் மாதிரி எங்களை மாதிரி அவர் எங்களோட இன்னும் மோசமா பணத்தை விளையாடி இருக்கிற வேலையில இருந்திருக்காரு. இதில் என்ன எழுதாம இருந்து எத்தனை 16 புத்தகங்கள் எழுதியிருக்காருங்க, 1 இல்லை 2 இல்லை, காவியங்கள் 3, மூணுமே முத்தான 3 காவியங்கள். இந்த கண்ணகி பற்றி, இந்த கோவலன் பற்றி இவங்களெல்லாம் நம்ம கேட்கும்போது அந்த கண்ணகி சிலையை நம்ம டிராஃபிக் சிக்னல் போகும்போது கண்ணகி சிலை இருக்கு அவ்வளோதான் சொல்லுவாங்க எங்க டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர். கண்ணகியை பார்த்தோன்னா கண்ணகியை பற்றியே யோசிச்சுட்டு சிலப்பதிகாரத்தை யோசிக்கிறது ஒரு 1-2 லூஸ் இருக்கும் எங்களை மாதிரி.
கண்ணகி சிக்னல் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பார்ப்போம். இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கைக்கும் இலக்கியத்துக்கும் தொடர்பில்லை அப்படிங்கிற மாதிரி மனதில் ஏற்றி வைத்திருக்கிறோம். எந்த ஒரு விஷயமும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லைன்னா நம்ம அதுக்கு பெரிய கௌரவம் கொடுக்கறது கிடையாது. ஆனால் இதெல்லாம் தான் நம்ம உயிர்ப்போட வைத்திருக்கக்கூடிய மீட்டிங்கு. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை இப்படி வந்து நீங்க எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா, நான் நினைக்கிறேன் உங்களை இனி நான் வந்து கொஞ்சம் என்னை மாத்திக்கணும், வந்து கிளம்பி வந்து இந்த மாதிரி கூட்டங்கள்ல கலந்துக்கணும், உங்களிடமிருந்து நிறைய எடுத்து செல்ல வேண்டும். கொடுப்பதற்கு எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. ஏன்னா போய் நம்ம மாப்பா மாதிரி சாட்டெல்லாம் போய் நான் என்னத்தை பேசுறது? இவங்க பாட தெரியாதுன்னு பாடுறாங்க, பேச தெரியாதுன்னு பேசுறாங்க, எழுத தெரியாதுன்னு எழுதுறாங்க, எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. இதைத்தான் தமிழ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. தமிழ் நீங்க நிறைய படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்வது எப்படி என்கின்ற அந்த வகைமையை கற்றுத்தரும். அதை கற்று தந்திருக்கிறது அவங்களுக்கெல்லாம். புதுகை வெற்றிவேலன் சாருக்கு 78 வயசுன்னு யார் சொன்னாங்க? 278 வயசு, 278 இயர்ஸ்க்கு மேல இருக்கும். ஏன்னா வேலுநாச்சியார் கூடவே அவர் வந்திருக்காரு. பிறக்கும் போது பிரசவம் பார்க்கறாரு, மாசமா இருக்கையிலேயே கூட இருக்காரு, அப்புறம் அங்க போறாரு, கல்யாணத்துக்கு போறாரு, போய் ஈவ்ஸ் ட்ராப் பண்ணியிருக்காரு, ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல போய் எட்டி பார்த்திருக்காரு, எல்லா விஷயமும் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து எப்படிங்க 78 வயசாகும்? இவர் 278 வயசுக்கு மேல இருக்கும் அவருக்கு. ஆனா அந்த பேனாவில் அவர் நிச்சயமாக யோசித்து எழுதிய கவிதைகள் இல்லை. ஏதோ கொஞ்சம் கவிதை பரிச்சயம் இருப்பதனால் சொல்கிறேன், யோசித்து அவர் எழுதவே இல்லை. அவர் வைக்கிறாரு, அது கொட்டுது, அவ்வளவுதான். ரிசர்ச் பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு இடத்துக்கும் போயிருக்காரு. நீங்க முத்துராமலிங்க தேவர் காப்பியத்தை பார்த்தீங்கன்னாலும் அவர் போய் பார்த்திருக்காரு. எல்லாமே தரவுகளின் அடிப்படையில் எழுதுறாரு. சும்மா கற்பனையிலே அவர் எதையுமே கொண்டு வரல, எல்லாம் தரவுகளின் அடிப்படையில போய் பார்க்கிறாரு. அந்த இடங்களை போய் பார்க்கிறாரு, அந்த இடத்துல இப்படி இருக்கான்னு பார்க்கிறாரு. அப்ப அதுல கற்பனை வருது. அதுல இன்னொரு விஷயம் வேற இருக்கு. குயிலி என்ற கதாபாத்திரத்தை பத்தி எல்லாரும் பேசுவாங்க. நான் அதை அடிக்கடி நினைச்சுக்குவேன், அது கற்பனையாக கூட இருந்து விட்டு போகட்டும், அது ஒரு பொய்டிக் ஜஸ்டிஸ் நம்ம சொல்லலாம். ஏன்னா பெண்களை வந்து பொதுவாக யாரும் கொண்டாட மாட்டீங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு செய்யாத ஒரு பெண்ணை கொண்டாடுறீங்க, கொண்டாடிட்டு போங்க. அதை இல்லை இல்லை சார், அது வந்து ஒவ்வொரு காவியத்துல அவங்களோட ரோலே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசுறாங்க. ஏன்னா எத்தனையோ போர்களில் எத்தனையோ பெயர் தெரியாத வீரர்கள், எத்தனையோ வீரமங்கைகள் இருக்கிற அந்த ஒரு இடத்தில் குயிலி என்ற பெண்ணாக, குயிலிங்கிற பெயர் வேணா இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு பெண் இருந்திருப்பாள். ஏன்னா அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. கெரில்லா வார்ஃபேர்ல வந்து அவ வந்து அந்த ஆர்மரி வந்து அவங்க அழிக்கிறாங்க. அந்த வேலுநாச்சியார் மாறுவேடமிட்டு போகின்ற அந்த ஒரு விழாவில் அந்த ஆங்கிலேயருடைய அந்த கூடாரம் வந்து எரியுது இல்லை, அந்த ஆர்ம்ஸை வந்து டெஸ்ட்ராய் பண்றாங்கல்ல, செய்தது யார்? இன்று ஒரு தகவல் அப்படி சும்மா பார்த்துட்டே இருக்கும்போது சாக்ரட்டிஸ் பத்தி படிச்சுட்டு இருந்தேன். படிக்கும் போது எனக்கு சாக்ரட்டிஸ் பத்தி ஒரு தத்துவ மேதைன்னு தான் தெரியும். அவர் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவர் என்றோ, அவர் வந்து அப்படியே ஒரு வாழ்க்கையில என்னென்னலாம் போனார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாத்தையும் நுனிப்புல் மேயிறோம். காரணம் நேரம் இல்லை என்று சொல்லிக் கொண்டு அலைகிறோம். நேரம் 24 மணி நேரம் தான் அவர்களுக்கும் இருந்தது, நமக்கும் இருக்கு. நம்ம பெரியாரை நிறைய இடங்கள்ல பேசுறோம். எல்லாரும் நேற்று கூட நான் ஒரு மீட்டிங்ல சொன்னேன், நான் பெரியாரை அதிகம் பேசுவேன், ஆனால் அதிகமாக சாமி கும்பிடுவேன். இந்த முருகனை கும்பிடுறது இருக்கு பாருங்க, ஏன்னா பெரியாரை படித்ததுனால் மிக அதிகமாக சாமி கும்பிடுவேன். ஏன்னா வந்து நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தெளிவு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது இந்த பக்தி இலக்கியம். நீங்க தேவாரம் திருவாசகத்தை வந்து நீங்க பாட சொல்லி ஒரு ஓதுவார் பாடுறதை கேட்டா அதுக்கு மேல உங்களுக்கு என்ன ஹீலிங் வேணும்? அதையே நீங்க சமயமாக, மதமாக, மொழியாக பாக்குறீங்க. அது தமிழ். தமிழ் தான் மதம், தமிழ் தான் மொழி, தமிழ் தான் எல்லாம், தமிழ் தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சீங்கன்னா போதும். ஏன்னா எதுவுமே சண்டை போடுறதுக்கு வேலை இருக்காது, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு இருக்கிறதுக்கு வேலை இருக்காது. இப்போ கடைசியாக ஒன்று, எல்லா இடத்துலையும் நான் சொல்ற ஒரே பாடல் தான். பாரதியார் நிறைய நான் மாண்புமிகு நீதியரசர் முன்னாடி பேசலை, ஏன்னா அவர் தான் எனக்கு ஆஸ்தானம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவரை நான் பேசலை இங்க. ஆனால் ஔவையாரை சொல்லித்தான் ஆகணும். அரிது அரிது மானிடராகிறது மானிடராயினும் கூன்குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. அப்படி நயந்த மனிதர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல எல்லாரும் இருக்காங்க. இதுல எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இது யாரு அப்படின்னு கேட்டா ஏ மகங்கிறாங்க, அது யாருன்னு கேட்டா ஓ மகங்கிறாங்க, இவங்க யாருன்னு கேட்டா அப்படி. ஒரு குடும்பமாக இதை தாங்க தமிழ் செய்யும். குடும்பமாகத்தான் நீங்க வந்து இதை பேச முடியும். இன்னைக்கு நம்ம இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னு, இன்னைக்கு ஒரு சினிமாவுக்கு போயிருக்கலாம், டிராமா போயிருக்கலாம், பீச்சுக்கு போயிருக்கலாம். எதுக்காக வந்து இந்த குழந்தைகள் வந்து இங்க வந்து இருந்து இதெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்வாகவும் நிறைவாகவும் இருந்தது. இன்னொன்னு பாருங்க, சம்பந்தம் இவருக்கு அவர் சம்பந்தியாம், இப்பதான் கடைசி எனக்கு தெரியும். இந்த சம்பந்தியில என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, உன் வீட்டுல என்ன கார் இருக்கு, உன் வீட்டுல என்ன அது இருக்கு, என்ன கொடுப்ப, என்ன போகும், என்ன வரும், அது அல்ல. நம்ம சம்பந்தி சண்டை தான் கேள்விப்பட்டிருக்கோம் எல்லா இடத்துலையும். எத்தனை அழகாக எவ்வளவு பரந்த மனதோடு அப்படி திரும்பி உண்மையிலேயே பாராட்டினார். அவர் வாய் வார்த்தைக்கே அவர் பாராட்டல, அடிவயத்துல இருந்து சொல்றாரு. எப்படிங்க எப்படிங்க அவருக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம சம்பந்தி பயங்கரமான காதல் மன்னன். அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை சொல்லும் போது நைஸா வந்து என்ன வெற்றிவேலன் சாரை பார்த்தேன், எந்திரிச்சு அப்படியே அப்படி போனார் அந்த பக்கம். ஏன்னா அவருக்கு சற்று கூச்சமாக கூட இருந்திருக்கலாம். இன்னொன்று, கவிதைகளை நீங்க உழவு விட்டீங்கன்னா அது உங்களோடது இல்லை, பிரசவிச்சிட்டீங்க அப்படின்னா அது வெளியில வந்துருச்சுன்னா அது உங்களுடைய கருத்து இல்லை. ஏன்னா நம்ம நினைக்கிறத விட வாசகர்கள் நிறைய அதை விமர்சிப்பாங்க. அவங்க அதுல இருந்து பெரிய பெரிய புதிய புதிய பொருள்களை கொள்வார்கள். அதுதான் ஒரு நல்ல கவிதை என்று ஆகப்படும். இப்ப இவர் காவியம் எழுதுனது வெற்றிவேலன் சாரு, இன்னைக்கு அவருக்கு தோணி இருக்கும், நான் இப்படி இல்லாம நினைச்சேன், இதெல்லாமா யோசிச்சேன், இப்படி இல்லாம பார்த்தேன் வேற அப்படின்னு அவருக்கு இன்னைக்கு நிறைய நம்ம தோண வச்சிருக்கோம். இன்னைக்கு நைட் ஃபுல்லா அவருக்கு தூக்கம் வராது. ஏன்னா அவர் அவ்வளவு யோசித்து அந்த வார்த்தைகளை எழுதியிருப்பார் என்று நான் நம்பவில்லை. ஏன்னா சில கவிதைகளை எழுதி முடிச்ச பிறகுதான் நான் பார்ப்பேன், அது என் மனதில் எப்ப தோன்றுச்சு, எப்ப வந்துச்சு, இது நான் தான் எழுதுனா அப்படின்னு நானே பார்ப்பேன். நான் எழுதுன அந்த குட்டி 4 வரி 10 வரி கவிதைகளுக்குள்ள.
அப்போ அவர் இவ்வளவு பெரிய காவியங்கள் எழுதும் போது அந்த டீட்டெயில் அவருக்குள்ள ஊறி இருக்கு, தன்னை அறியாமல் கொட்டி இருக்கு, அது நம்ம கிட்ட வந்து சேர்ந்திருக்கு. நாம் தான் இன்று அந்த கவிதைக்கு ஒரு புதிய பொருளை அவருக்கு இன்றைக்கு கற்றுத் தந்திருக்கோங்கிறது ஒரு வகையில் உண்மை. அவர் ஒத்துக்குவார்னு நினைக்கிறேன். இவ்வளவு யோசிச்சு யோசிச்சு எழுதியிருக்க முடியாது. இந்த ராகங்கள்லாம் பாடுறாங்க பாருங்க, தாலாட்டு பாடல்கள்லாம். இன்னைக்கு என்ன தாலாட்டு பாட்டு போட்டு விடுறீங்க? செல்போனை புள்ள கையில கொடுத்துட்றீங்க. நம்ம மாமன் அடிக்க வந்தா மல்லிகைப்பூ சண்டால, தாத்தா அடிக்க வந்தா தாமரை பூ தண்டாலன்னு பாடுறீங்களா எல்லாரும்? கிடையாது. தாலாட்டு பாடல்கள் பாடுறீங்களா? எங்கள் ஊரில் பாடுவோம், எங்க ஊர்ல பாடுவோம். எங்க ஊர்ல குழந்தைகள் பிறந்தா தொட்டி வேஷ்டி வாங்கி புதுசு வாங்கி நாங்க ஆட்டும் போது பாடுவோம். நான் பாடியிருக்கேன் என் குழந்தைக்கு. என்னுடைய தங்கை மகள் இங்க இருக்கா, நாங்க அவங்களுக்குலாம் தாலாட்டு பாடல் பாடி தான் தூங்க வைப்போம். அது ஒரு கலையாக ஒரு பாரம்பரியமாக இருந்தது. இன்றிலிருந்து திரைப்பட பாடல்களை பாருங்க. இதெல்லாத்தையும் விட கண்ணதாசனை சொன்னாங்க பாருங்க. கண்ணதாசன் என்ன சொல்லல? உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, என்னை நீ பார்க்கும்போது விண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே. இதெல்லாம் எங்க காலத்துல காதல் பண்ற பையங்க பேசுவாங்க. இப்ப காதலிக்கிற பையங்க பேசுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து பக்கத்து வீட்டு ஜன்னல்ல எங்கேயோ இருக்கிற ஒரு பையன், என்னுடைய வயசுல இருக்கிற ஒரு பையனா இருந்தா அவன் நிச்சயம் சைட் அடிப்பான், நிச்சயம் நேரம் வந்து சொல்ல மாட்டான். இந்த பாட்டுக்கெல்லாம் சவுண்டை கூட்டுவாங்க, குறைப்பாங்க. அப்பெல்லாம் டைம் அப்ப பார்ப்பாங்க. விண்ணை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும், பொன்முகம் சிவந்தால் என்னன்னு அந்த மாதிரி ஒரு அருமையான பாட்டு பாடும்போது அந்த காதலே சொல்லப்படாத காதல், எழுதப்படாத கவிதை, பேசப்படாத வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய மதிப்பை உணர வைக்கக்கூடிய ஒரு மேடையாக இதை நான் பார்க்கிறேன். எனக்கு இன்று இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக வெற்றிவேலன் சாருக்கு நான் இந்த ஜென்மத்துல கடன் பட்டிருக்கேன். இத்தனை நல்ல மனிதர்களை நீங்கள் அறிமுகப்படுத்தியதற்காக பெருமைப்படுகிறேன். மாண்புமிகு நீதியரசரின் கரங்களால் இதை வாங்கியது வந்து இது சாதாரண நிகழ்வாக நான் கருதவே இல்லை. இது ஏதோ ஒரு விஷயத்துக்கான ஒரு முன்னெடுப்பாக எனக்கு தோணுது. என்னன்னு தெரியல, சம்டைம்ஸ் அப்படி தோணும், ஒரு இன்ட்யூஷன் ஏதோ சொல்லும். அவர் வந்து அவ்வளவு எளிமையாக ஒரு சின்ன ஒரு வயசு பிள்ளை, 2 வயசு 7 வயசு குழந்தைக்கு கூட அவ்வளவு அழகா போடுறாரு. நீதியரசருக்கு இருக்க புரோட்டோகால் வந்து பெருசுங்க, ரொம்ப பெருசு. நாங்க வந்து போலீஸ்ல இருந்து நான் சொல்றோம், ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜை போய் பார்க்கணும், லார்ட்ஷிப்பை போய் பார்க்கணும், கோர்ட்ல ஏறணும் அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம். பாருங்க, தொண்டை மண்டலம்னு இருக்காங்க. ஜட்ஜை பத்தி எனக்கு ரொம்ப தெரியாது. ஆனா என்னன்னா அவருக்கு தமிழ் மீது இருக்க ஆர்வம் இங்க வர வச்சிருக்கு, நம்ம கூட எல்லாம் பேச வச்சிருக்கு. ஒரு ஏடிஜிபிங்கிறது ஒன்றும் ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு முன்னாடி பெரிய பதவியெல்லாம் கிடையாது. ஒரு டிஜியை கூட அவங்க நினைச்சா சம்மன் பண்ணலாம், நிக்க வைக்கலாம், கேள்வி கேட்கலாம். அவர் அந்த மாதிரி ஒரு மனிதராக தெரியவில்லை. ஏன்னா அவரையும் நம்மையும் இணைத்தது தமிழ் என்ற காரணத்தினால் இந்த நிகழ்விற்கும் நன்றி கூறி, வாய்ப்பிற்கும் நன்றி கூறி, மாண்புமிகு நீதியரசருக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.